வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரிய பேரருளால் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லோரும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ரமலானுக்குரிய சிறப்புகளை நமக்கு தர வேண்டும் என்கிற சிறந்த நோக்கத்தோடு நம்முடைய பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியிலும் கூட தொடராக இந்த இரவு நேர வணக்கங்களில் ஈடுபட்டு வருகின்றோம். அதுபோல நீண்ட நேரம் வழமைக்கு மாற்றமாக நீண்ட நேரம் குர்ஆனை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் நாம் பெற்றிருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே தான் குர்ஆன் சார்ந்து பல்வேறு தகவல்களை நினைவுபடுத்தக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அந்த அடிப்படையில டெய்லியும் ஒரு 15-20 நிமிஷமா சில தகவல்களை பார்த்து வர்றோம். குறிப்பாக குர்ஆன் சார்ந்தவர்களை பற்றி. பொதுவாகவே இந்த குர்ஆன் இருக்குத, இது நிறைய நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நாம அது சம்பந்தமாக சிந்தித்து அதை நிறைய படிக்க வேண்டும் என்பதைத்தான். அல்லாஹ் அல் குர்ஆன்ல அப்படி சொல்றான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சிந்திக்க மாட்டார்களா என்று அல்லாஹ் சொல்றான். யாரை பார்த்து ரப்பு சொல்றான்? நம்மளை பார்த்து தான் சொல்றான். நம்மளை பார்த்து தான் அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரை பார்த்தும் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆனை நீ படிக்கிறிய, இது பத்தி நீ சிந்திக்க மாட்டியா, யோசிக்க மாட்டியா அப்படின்னு. குர்ஆன் இறந்து போனவர்களுக்கு ஓத வேண்டிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. குர்ஆன் இறந்தவர்களுக்கெல்லாம் ஓத வேண்டிய அவசியமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. இந்த குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை வருஷமா இறங்கிச்சு? ஒரே நாள்ல இறங்கிச்சா, 23 வருஷமா இறங்கிச்சான்னு கேட்டா எவ்வளவு நாளா இறங்கிச்சு? 23 வருஷமா இறங்கிச்சு. ஒரே நாள்ல அல்லாஹ் என்ன செய்யல. அல்லாஹ் நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம். அல்லாஹ் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, டக்குன்னு மேல இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல பார்சல் எடுத்து கொண்டு போய் கீழே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அப்படியா வந்துச்சு குர்ஆனு? அப்படி நினைச்சா அல்லாஹ் செஞ்சிருப்பானா மாட்டானா? அல்லாஹ் செஞ்சிருப்பான். ஆனா குர்ஆன் அப்படி வரல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேவைக்கு ஏற்ற மாதிரி சுமார் 23 வருஷம், 23 வருஷமா அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த தேவைக்கு ஏற்ப இந்த வசனங்கள் இறங்கிச்சு.
ஒட்டுமொத்தமா இறங்கி நீ படின்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்கள் படித்தார்கள். அதனாலேயே பார்க்கலாம், சில நேரங்கள் ஆரம்பத்துல இறங்கிய வசனங்கள், பின்னர் இறங்கிய வசனங்கள், ஆரம்பத்தில் உள்ள சட்டம் பின்னர் உள்ள சட்டம்லாம் குர்ஆன்ல இருக்கும். குர்ஆனோடு நாம நெருங்கும் பொழுது, அதை உணரும் பொழுது அது புரியும். அது எல்லாருக்கும்லாம் விளங்கவும் செய்யாது. அல்லாஹ் வந்து தெளிவாக அல் குர்ஆன்ல சொல்றா, சூரத்துல் பக்கராவுல சொல்லும் பொழுது, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், இது வேதம், லா ரைப ஃபீஹி, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த இதுல இது வேதம் என்பதிலும் சந்தேகம் கிடையாது. இது சொல்லக்கூடிய சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் திட்டவட்டமா இருக்கும். இன்னைக்கு ஒரு சட்டத்தை போடுவான், நாளைக்கு இந்த சட்டம் சரியில்லைன்னு சொல்லி மாத்துவான். இன்றைக்கு எத்தனையோ சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்குது. சட்டசபையில, பார்லிமெண்ட்ல, பாராளுமன்றல என்ன செய்வாங்க, இந்த சட்ட திருத்த மசோதான்னு சொல்லி ஒண்ணு வச்சிருப்பாங்க. சட்ட திருத்த மசோதா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பேப்பர் எல்லாம் பார்க்கலாம். இந்த பெண்கள் சம்பந்தமான சட்டங்கள் புதுசா மாத்தணும், திருத்தணும், இப்ப நிறைய குற்றங்கள் பெருகிடுச்சு, இது சம்பந்தமா சட்டங்களை மாத்தணும்னு சொல்லி சட்ட திருத்த மசோதான்னு ஒரு மசோதாவே இருக்குது. அப்பப்ப நடக்கும், நீங்க பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான முறை மாற்றப்பட்டாருச்சு சட்டங்கள்லாம். அல்லாஹ்வுடைய இந்த வேதத்துல அதுக்கு எந்த அவசியமும் கிடையாது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி எது சட்டமோ அதுதான் சட்டம். இப்பவும் சொல்லுவான், பிரச்சனைகள் பெரும்பு என்ன சொல்ல வர்ற கடைசியில தண்டனை கூடணும், தூக்கு தண்டனை போடணும், ஆளை வெட்டணும், அதை செய்யணும், இதை செய்யணும் சொல்லிட்டே தான் இருப்பான். ஆனா இஸ்லாம் அப்படி கிடையாது. A to Z ஸ்டார்டிங்ல இருந்து கிடையாது. அதான் அல்லாஹ் சொல்லுவா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்தில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா என்று அல்லாஹ் சொல்றான். கோணலே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த வேதத்துல அதை ஓதும் பொழுது, அதை படிக்கும் பொழுது சிந்திக்க வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான ஆப்ஷன் இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து சும்மா படிச்சுட்டு போறது இல்ல. அது என்ன சொல்லுது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனா என்ன அர்த்தம்? அர் ரஹ்மான் ரஹீம்னா என்ன அர்த்தம்? மாலிக் யௌமித்தீனா என்ன அர்த்தம்? அது என்ன சொல்லுது? எது ஒரு நாளைக்கு 17 தடவை அல்லாஹ் சொல்லுன்னு சொல்லி இருக்கிறானே, என்னத்தை சொல்லி இருக்கிறான்? இப்படி இந்த குர்ஆனோடு நாம் அணுகும் பொழுதுதான் குர்ஆன் நம்மளை மாத்துறதுக்கு ஆரம்பிக்கும். அது அல்லாஹ் சொல்றான், ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு வழிகாட்டும் அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அப்ப நாம குர்ஆனை அணுகுகின்ற விதத்துல அணுகணும். அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தா இளைஞர்களா இருக்கிறீங்க, நம்ம படிக்க, நம்ம தான் படிக்க, வேற யார் படிப்பா? நம்ம தான் படிக்கணும். இந்த ஸ்கூல் சிலபஸை விட, காலேஜ் சிலபஸை விட, இந்த உலகத்துல நாம படிக்கின்ற புத்தகங்களை எல்லாம் விட தலையாய புத்தகம் என்னதுதான்? குர்ஆன் தான். குர்ஆன் தான் மாற்றும். சஹாபாக்கெல்லாம் இவ்வளவு நட்சத்திரங்களாக மின்னுவதற்கு காரணம், அவர்களுடைய தரஜாக்கள் உயர்ந்ததற்கு காரணம், குர்ஆனோடு சரியான அணுகுமுறைய அவங்க வச்சிருந்தாங்க. குர்ஆனுடைய வாக்கியம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதை கண்டு அவர்கள் அது எச்சரிக்கிறது என்றால் அதை கண்டு மிரள ஆரம்பித்து விடுவார்கள். அது ஒரு சுப செய்தி சொல்கிறது என்றால் அதை கண்டு ஆசைப்பட ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு சஹாபி பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்க. ஒரு சஹாபியை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? ஒரே தொழுகையில குல்ஹுவல்லாஹு சூரா ஓதுறாரு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, ஏங்க அப்படி செய்றீங்க அப்படின்னு. இமாமா இருக்காரு இன்னொரு பகுதியில, ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல இமாமா இருக்காங்க, இன்னொரு பகுதியில அவர் இமாமா இருக்காரு. அப்ப ஏங்க இப்படி ஒரே குலுலா சூரா இல்ல என்னங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறார் அவர். அப்ப நீங்க ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. விளங்கிச்சா? இப்படி எல்லாம் குர்ஆன்ல நமக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? சும்மா பிடிக்கும்னா ஈஸியா இருக்கு பிடிக்கும்னு என்ன கல்கோசம் சொல்லக்கூடாது. அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய கருத்துக்கள், அதனுடைய வியாக்கியானங்கள், அது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இதுல எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். யாசின் சூரா எனக்கு பிடிக்கும், எதுக்கு ஒரே சொல்றோம்ல யாசின். ஒரு சூறாவை பிடிக்கணும். அப்படி நமக்கு எத்தனை சூறா, என்ன சூறாலாம் பிடிக்கும் யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. பாருங்க, ஒரு பிரச்சனை, பனு தமீம் கோத்திரத்தான். நேத்து ஒரு தாபியை பத்தி பேசணும், பேர் ஞாபகம் இருக்குதா? நேத்து ஃபுலைல் ரஹ்மத்துல்லாஹி, ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி பத்தி பேசணுமா, ஞாபகம் இருக்குதா? அவர் வந்து என்ன செய்யறாரு? அவர் தாபியா, சஹாபாக்கள் கிடையாது, சஹாபாக்களுக்கு அப்புறம் வந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வசனத்தின் தாக்கத்தால் இன்னைக்கு பெரிய இபாதுல் ஹரமைன்னு மாறிட்டாங்க. இப்படி சஹாபாக்கள்ல நிறைய பேர் பெரிய அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்க. சில வசனங்களால அவங்க ஒரு ரியாக்ட் பண்ணிருப்பாங்க, அந்த ரியாக்ஷன் சராசரத்துக்கு பிடிச்சிருக்கும், அல்லாஹ்க்கே பிடிச்சிருக்கும். உடனே அல்லாஹ் சொல்லிடுவான், எப்பா அவரை பத்தி சொல்லிருங்க அப்படின்னு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பத்தி சொல்லிடுவாங்க. அதானே அல்லாஹ் ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. ரசூலுல்லாஹ் சுயமா எதையும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தரை பார்த்து சொர்க்கவாசி என்று சொல்கிறார்கள் என்றால் சும்மா சும்மா சொல்ல முடியுமா? சொர்க்கத்துக்கு சொந்தக்காரன் யாரு? ரப்பு அல்லாஹ். அப்ப ஒரு சம்பவம் நடக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. பனு தமீம் கூட்டத்தார், பனு தமீம், தமீம் கிளையார், தமீம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார். அந்த கூட்டத்தார்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. ரசூலுல்லாஹ்வை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்க எது பத்தி பேசுறாங்கன்னா, எங்க கூட்டத்துல ஒரு அமீரை நீங்க போடணும் அப்படின்னு, ஒரு லீடரை நீங்க ஏற்படுத்தி தாங்க, ரசூலுல்லாஹ் நபியா இருக்கிறாங்கனால நீங்க ஒரு லீடரை எங்களுக்கு போட்டு தாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேர் இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் அங்க இருக்காங்க, ஸல்லல்லாஹு இருக்காங்க. அங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரு லீடரை போடணும்னு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அக்ரா பின் ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க ஒரு சஹாபி, அவங்கள சொல்லி அவங்க பனு தமீம் கோத்திரத்தார், தமீம் கோத்திரத்தார், இவங்களை வந்து நீங்க தலைவரா போடுங்கன்னு சொல்றாங்க. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனேயே நம்ம பக்கத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இன்னொரு ஒரு பேர், இன்னொரு ஒருத்தருடைய பேரை சொல்லி இவரை நீங்க தலைவரா போடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அபூபக்கர் அலி ஒருத்தர் தலைவரா போட சொல்றாங்க, இங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர் வேற ஒருத்தர் தலைவரா போட சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில சின்னதா ஒரு கருத்து முரண் ஏற்படுது. அப்ப எந்த அளவுக்கு ஏற்படுது அப்படின்னா, அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என் கருத்துக்கு மாற்றம் சொல்லணும்னே சொல்லுவீங்களாங்க நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என் நான் சொன்னா விட மாட்டீங்களா, ஏதோ ஒரு கருத்து சொல்லணும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பேச்சு வரும்ல. உடனே உமர் ரலியல்லாஹு விடல, நான் அப்படிலாம் சொல்லலைங்க, என் மனசுல பட்டதை சொன்னங்க அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ரெண்டு பேர் பேச்சு முத்துது, ரெண்டு பேர் பேச்சு இவங்க சத்தம் கூடுது, இங்க சத்தம் கூடுது. ரெண்டு பேரும் சாதாரண ஆளா கிடையாது, அல்லாஹ்வுக்கே பிடிச்சாலு, அல்லாஹுக்கே பிடித்தவங்க. ரசூலுல்லாஹ் உசுரோடு இருக்கும் பொழுது 10 பேருக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொன்ன ரெண்டு பேர், முதன்மையான ரெண்டு பேர், அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்ததுல சிறந்த முதன்மையான ரெண்டு பேர், எல்லா வகையிலும் சிறந்தவர்கள். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், ஆஹா இவங்க அல்லாஹ் இப்படிதான் பாக்குறான், இப்படிதான் பார்த்திருக்கிறான், ரெண்டு பேரும் பேசுறது சரி கிடையாத, இவங்களை விட்டா என்ன ஆயிரும், அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாத அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். அந்த நேரத்துல இறங்கின வசனம் சூரத்துல் ஹுஜராத்ல இருக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய நபிக்கு மேல உங்க சத்தம்லாம் உயரக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டுட்டான். உங்க நபிக்கு மேல உங்க சத்தம் உயர்ந்துச்சு, ஏன்னா ரசூலுல்லாஹ் அங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே அப்படி செய்ய மாட்டாங்க, அன்னைக்கு அப்படி செஞ்சுட்டாங்க. என்னைக்குமே ரசூலா முடிவு தான் கேட்டு வந்து நிப்பாங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும்பாங்க, நபியே நீங்க சொல்லுங்கம்பாங்க, அவங்கள்ட்ட தான் கருத்து தெரிவிப்பாங்க, பணிவா தான் தெரிவிப்பாங்க. அன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நான் ஒருத்தரை சொல்றேன், நீ ஒருத்தரை சொல்ற, நீ இதுக்காக தான் சொல்ற, நீ இதுக்காக தான் சொல்றேன்னு ஒவ்வொரு ஆளை ஒரு கருத்துக்கள் கருத்து முரண் அப்படியே கிளம்பி வெடிக்கும் பொழுது அரிசியில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு நம்முடைய சிறந்த அடியார்கள் மண்ணிலே அவர்கள் ஒரு கெட்ட முன்மாதிரியாக ஆகிவிடக் கூடாது என்று நினைத்தாரோ என்னவோ, ஒரு வசனத்தை இறக்கி வச்சுட்டான். லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும், அல்லாஹ் சத்தம் போட்டு அதுக்கு மேல யார் பேசுவா? பேச மாட்டான். எந்த அளவுக்கு பேசல தெரியுமா? நம்ம இன்னைக்கு குர்ஆன்ல எவ்வளவு வசனத்தை படிக்கிறோம். இதுக்கு அடுத்து இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட எப்படி தெரியுமா பேசுவாங்க? இப்படிதான் பேசுவாங்க. என்னங்க அப்படின்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹ். திரும்ப சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப கேட்டா தான் விளங்குகின்ற அளவுக்கு தன்னுடைய சப்தத்தையே குறைத்து விட்டார்கள். யாருடைய நாவுல அல்லாஹ் பேசுவான்னு சொன்னாங்க? உமர் அலியுடைய நாவுல அல்லாஹ் பேசுவான்னு சொன்னாங்களே, அந்த உமர் எவ்வளவு பக்தி பாருங்க. ஒரு வசனம் ஒரு மனுஷனை இப்படி தாங்க புரட்டணும். இப்படி நம்மளை தச்ச வசனம் எத்தனை சொல்ல முடியுமா? ஒரு வசனத்தை படித்தேன், எனக்கு என் வாழ்க்கையில இந்த மாற்றத்தை ஏற்பட்டுச்சு சொல்ல முடியுமா? ஒரு வசனம். சஹாபாக்கள் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துல வந்து நட்சத்திரங்களா மின்னுகிறார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலேயே அவர்களை சொல்லி மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன் என்று திரும்ப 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 அல்லாஹ்வால் ஒப்புதல் அளிக்கப்பட்டவர்கள் மட்டுமில்லாமல் சொர்க்கம் உண்டு என்று நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். எப்படிப்பட்ட சொற்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள். ஏன்? இதான் பாயிண்ட். அதுக்கடுத்து உமர் ரலியல்லாஹு சத்தமா பேச மாட்டாங்க.
அல்லாஹ் அப்படி சொல்லிட்டானே அப்படி அவங்களுக்கு தெரியும்ல. இது ஒரு பக்கம். இந்த வசனத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மனுஷன், ஒரு மனிதர், அவர் பேரு சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா. இவங்க வந்து ஹஸ்ரஜ்ங்கிற கோத்திரத்தை சார்ந்த மதீனாவை சார்ந்தவங்க. அன்சாரி குல, அதாவது அன்சாரி கோத்திர அன்சாரிகள். இவர் வந்து அன்சாரி சஹாபி, மதீனா சஹாபி. மதீனா அன்சாரிகளே ஹவுஸ்னு ஒரு குலம், ஹஸ்ரஜ்னு ஒரு குலம். இவர் ஹஸ்ரஜை சார்ந்தவர். ஹஸ்ரஜை சார்ந்தவர்னா சாதாரணமானவர்லாம் கிடையாது, ஹஸ்ரஜில லீடர், ஒரு முக்கியமான குலத்தின் தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு கொஞ்ச நாளா சரியா தொழுவாரு, ஆளை காணோம், கூட்டத்துல இருக்க மாட்டிருக்காரு. வருவாரு, அப்படியே தொழுவாரு, அவர் பாட்டுக்கு எஞ்சி போயிருவாரு, வீட்டுல போய் உட்காந்துக்குவாரு. இதையே நடைமுறையா வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேட ஆரம்பிக்கிறாங்க, என்னடா சாபித்தை காணவில்லை, போய் சாபித்தை போய் என்னன்னு பாத்துருவாங்கன்னு உடனே சாதிர் ரலியல்லாஹு அன்ஹு நான் போய் விசாரிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு விசாரிக்க போறாங்க. வீட்டுக்குள்ள போனா அவர் முகமெல்லாம் வாடி வதங்கி ரொம்ப கவலையில உட்கார்ந்துருக்காரு. வீட்டுக்குள்ள எப்படி உட்கார்ந்துருக்காரு? ரொம்ப கவலையா உட்கார்ந்து இருக்கிறாரு. என்னன்னு விசாரிச்சா அவர் புலம்புறாரு, என் அமலெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த வசனத்தின் தொடர்ச்சி எப்படி இருக்கும்னா, நபிக்கு முன்னாடி உங்க சத்தத்தை உயர்த்தக்கூடாது, புரியுதா? லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. யாராவது நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய செயல்கள் எல்லாம் அழிஞ்சு போயிரும், நன்மைகள்லாம் எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிரும். நான் தொழுதா, நோன்பு வச்சேன், சக்காத்து கொடுத்தா, ஹஜ்ஜி செஞ்சா, அதை செஞ்சா, இதை செஞ்சா, ஒண்ணுக்கும் அவர் அவ்வளவு அழிஞ்சு போயிரும். நீதான் சத்தம் போட்டியில ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி. இதான் அதனுடைய கருத்து. அவர் எப்படிப்பட்டவர்னா சத்தம் ரொம்ப இருக்கும், அவர் சத்தம் ரொம்ப சத்தமா பேச, சும்மா பேசினா சத்தமா பேசுவார். நான் அவரை பத்தி பின்னாடி இன்னொரு தடவை சொல்றேன், இப்ப நான் சொல்லுவேன் அடுத்து இவர் யார் அப்படின்னு. இவர் என்ன செய்யறாருன்னா, ஆஹா என் சத்தம் அதிகம் வீம்புக்குன்னு இல்ல, அவருடைய சத்தமே அதுதான், என் சத்தம் ரொம்ப இருக்கும். அவர் பார்க்க போன சொல்றாரு, அப்ப அம்மிர் உங்களுக்கு தெரியாதா என் சத்தம் எவ்வளவு இருக்குன்னு தெரியாதா? நான் நபிக்கு முன்னாடி எத்தனை தடவை சத்தமா நான் பேசியிருக்கிறேன், அல்லாஹ் எப்படி வசனத்தை இறக்கி வச்சிருக்கான்னு பாத்தீங்களா? நான் நரகத்திற்கு சொந்தக்காரனாக மாறிவிட்டேன். ஆஹா நான் இனி இந்த சபைக்கு வரமாட்டேன், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் சத்தமா பேச மாட்டேன் அப்படின்னு நிக்கிறார். ஒரு வசனம் குர்ஆன்ல, ஒரு வசனம், ஒரு சஹாபி. சரி இவர் யாரு? உடனே இந்த செய்தி போகுது ரசூலாட்ட. ரசூலாட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி பார்த்தா வர விஷயம் தெரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா சில பேர் என்ன ரிவாயத்துல அறிவிக்கிறாங்கன்னா, இவர் பாதையில எல்லாம் உட்காந்துருவாராம், போற வர பாதையில உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு வசனம் வந்துட்டு என் செயலெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல, அழிஞ்சு போச்சு. அவங்க மனைவி இருக்கிறாங்க, அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலுடைய மகள் ஜமீலா. அந்த அம்மாட்டையும் சொல்லிட்டு, அப்பா நான் வீட்டுல இருக்க மாட்டேன், வெளியெல்லாம் போக மாட்டேன், நான் ரசூலா முன்னாடி போக மாட்டேன், இப்படியே புலம்பிட்டே இருக்கிறார். அப்ப இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்லப்படுது. இந்த மாதிரி நான் போய் பார்த்தோம், விஷயம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து இந்த வசனம் இறங்கிய போது தனக்காக இறங்கியதாக கருதி அவர் இந்த சபையை புறக்கணிக்கிறார். அப்ப ரசூல்லா சொல்லி விடுறாங்க, போங்க அங்க முதல்ல போய் அவரை போய் பாருங்க, அவரை போய் பார்த்து நான் சொன்னதை சொல்லுங்க. என்ன சொல்லணும்?
நீங்கள் நரகவாசி அல்ல, பல் மாறாக நீர் சொர்க்கவாசி என்று சொல்லுங்கள். நாங்க சுப்ஹானல்லாஹ், உலகத்திலே சொர்க்கம், உலகத்திலேயே சொர்க்கம் உண்டு. ஒரு வசனங்க. இந்த மாதிரி நம்ம நினைக்கல, இன்னைக்கு சொல்றதுக்கு தான் ஆள் இல்ல, நபி இல்ல. ஆனால் நம் பண்புகளால், நம் உணர்வுகளால், நம்முடைய ரியாக்ஷனால், குர்ஆனுடைய வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் பயான்களை விரிவுரைகளை கேட்கும் பொழுதும் நம்முடைய உள்ளத்தில் எழுகிற ரியாக்ஷனால நாம் என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ்ட்ட சிறப்பு பெற்று விடலாம். இந்த அடியார் சொர்க்கவாசி அப்படின்னு சலாசன் சொன்னோடனே இந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் அவங்க சபைக்கு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வாயில பல நேரங்களில் இவர் யார் அப்படின்னு இப்ப சொல்றேன். இவர் யார் என்றால் இவருக்கு பேரே ஹதீபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேச்சாளர்னு அர்த்தம். இப்ப கூட்டமா வந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு 50 பேர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேச வராங்கன்னு வைங்களேன், 50 பேர்ல ஒரு ஆள் பேசிட்டு இருக்கிறாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தை எடுத்து சொல்வதற்கு யார் பயன்படுவா? அப்ப சத்தமா தான் இருக்கும் பேச்சு. அவருடைய சவுண்டு தான் அந்த சமுதாயத்துக்கான பலமே. ஒரு முறை பனு தமீம் கூட்டத்தார்கள் வந்து பேசும் பொழுது, பனு தமீம் கூட்டத்தார்கள் வந்து பேசுறாங்க, ஒரு பிரச்சனையில அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கிளியரன்ஸ் பண்ண தன்னை பத்தி அவங்க சில விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, எங்க குலத்துல நிறைய கவிஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, நல்ல திறமை வாய்ந்தவர்கள் இருக்காங்க, புலவர்கள் இருக்கிறாங்க, அவங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படி பேசும்போது அவங்களாம் வந்து தன்னுடைய திறமைகளையும் காட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொல்றாங்க, யா சாபித் கும் கும், எழுந்துறீங்க, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சலாசலம் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஆள் அவர், அப்படி சாதாரண ஆள் கிடையாது. ஏதோ சும்மா ஒரு வாரத்துல இருந்து ஜோஜன் கத்திக்கிட்டு போயிருவார், அப்படி ஆள் இல்ல. நம்ம அப்படி நினைச்சிடக்கூடாது இல்ல, சும்மா கத்துவாருன்னு. அவருடைய பேச்சு, அவருடைய சவுண்டு தான் அவருடைய அடையாளம். அவருடைய அடையாளம் இல்ல முஸ்லிம் உம்மத்துக்கு. இன்னும் சொல்ல போறான்னா, அவர் வந்து இந்த பனு தமீமுக்கு எதிராக கவிதை படிக்கும் பொழுது அந்த பனு தமீமுக்கு அக்ரபின் ஹாபிஸ் சொன்னமே, அவர் எழுந்திரு சொல்லுவாரு, இனிமே பனு தமீமுக்கு வேலை கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய படையில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் மிகவும் வன்மையான பேச்சாளர்கள், அவர்களை ஜெயிப்பதற்கு உங்களுக்கு ஆள் கிடையாது. அப்படி பெரிய பேச்சாளர் யாரு? சாபித் பின் கைஸ். ஆனா அவர் தன்னை உணர்கிறார், நம்ம தானே ரொம்ப சத்தமா பேசுவோம், ஐயோ நம்ம எவ்வளவு தூரம் சத்தமா பேசியிருக்கிறோம், எவ்வளவு தூரம் ரசூல்லாவை விட சத்தமா நான் பேசியிருக்கிறேன், ரசூல்லாவுடைய பேச்சு அப்படியே அமிழ்ந்து போயிருமே நான் பேச ஆரம்பிச்சனா என்று சொன்னால் எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறைய சுப செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு சொன்னாங்க, யா சாபித், சாபித்தே, நீ அழகாக வாழ்வீர்கள், உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ஹமீதன், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஷஹீதாக்கப்படுவீர்கள், ஷஹீதாக்கப்படுவீர்கள், நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைவீர்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை.
என்ன, நீங்க நிம்மதியான வாழ்வு இந்த உலகத்துல வாழ்வீங்க, நீங்க வந்து ஷஹீதாக்கப்படுவீங்க, நீங்க வந்து சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர், சொர்க்கத்துல நுழைவீங்க என்று சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளும் வரலாற்றுல பார்க்கிறோம். அதே மாதிரி சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு யமாமா யுத்தம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்தில் ஏற்பட்ட யமாமா, முசைலமத்துல் கஸாப்னு ஒரு பொய்யன் இருந்தான். தான் நபின்னு சொன்ன பொய்யன், காதியான் மாதிரி தான் நபி என்று சொன்ன பொய்யன் ஒருத்தர் இருந்தான். ரசூலுல்லாஹ் காலத்துல முடியக்கூடிய நேரத்துல ஆரம்பித்தான் முசைலமத்துல் கஸாப். அவனை எதிர்த்து ஒரு யுத்தத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எதிர் சொன்னாங்க, அறிவிச்சாங்க. அந்த யுத்தம் தான் யமாமா யுத்தம். அந்த யுத்தத்துல மிகப்பெரிய அளவுக்கு பாடுபட்டவங்க யாருன்னு கேட்டா சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை பொய்யாவுமா? அவங்க வந்து ஒரு கட்டத்துல இந்த யுத்தம் அப்படியே பின்னடையும், முஸ்லிம்களுடைய பகுதி பின்னடையும் பொழுது களத்தில் நின்று அதே சப்தம், எந்த சப்தத்திற்காக வேண்டி அஞ்சியவர்களாக, எந்த சப்தத்திற்காக வேண்டி இந்த சப்தம் என்னை நரகத்திற்கு உள்ளாக்கி விட்டதோ என்று அஞ்சி வீட்டில் இருந்தார்களே, அதே சப்தத்தை யமாமா யுத்தத்துல சப்தம் இடுது. என்ன சப்தம் சொல்றாங்க? என்ன முஸ்லிம்களே ஓடுகிறீர்கள், எத்தனை யுத்தங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் பங்கேற்றிருக்கின்றேன். கஃன் துணியை கையில வச்சுட்டு சொல்றாங்க, ஒரு காலமும் எங்களுக்குள் நாங்கள் குழம்பியதே கிடையாது, சரியான குறிக்கோளை நோக்கி விரைந்து சொல்வோம், பின்னடைந்ததே கிடையாது, புறமுதுகுட்ட ஓடியதே கிடையாது, களத்துக்கு வாருங்கள் என்று சப்தமிட்டவர்களாக களத்துக்கு செல்கிறார்கள். அவருடைய சப்தத்தையும் அந்த ஆக்ரோஷத்தையும் அவருடைய வேகத்தையும் பார்த்த பிற முஸ்லிம் தோழர்கள் விரைவாக பின்னாடியே போறாங்க. அந்த யமாமா யுத்தம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையுது. அந்த யுத்தத்துல சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகி விடுகிறார்கள். சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக அப்படியே மாறிவிடுகிறார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, தாய்மார்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வசனமும் நம்மளை எங்க செஞ்சிடும், சொர்க்கத்துக்குரியவர்களாக மாத்திரும். அந்த வசனம் எது நம்ம தான் பார்க்கணும். நம்மளை தச்சிருக்கிற வசனம் எது? அப்படி தச்சிச்சுன்னா ரொம்ப சூப்பருங்க. குர்ஆன்ல ஒரு வசனத்தை நாம படிக்கும் பொழுது நம்ம உள்ளத்துல உறுத்திச்சு, ஆஹா இந்த வசனம் இப்படி சொல்லுது அப்படின்னு ஒரு மாற்றத்துக்குரியவங்களா நம்ம மாறிட்டா. நேத்து அந்த ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாற்றிய வசனம் எது சொல்லுங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு வசனம் சொன்னேன், இந்த வசனம் அப்படின்னு. இது இப்ப நான் சொன்ன இந்த லா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும்ங்கிறது சூரத்துல் ஹுஜராத்ல ரெண்டாவது வசனம். இன்னைக்கு நம்ம சொன்னது 49 அத்தியாயத்துல ரெண்டாவது வசனம். நேற்று ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி பேசும் பொழுது இந்த வசனம் மதில் எங்க உட்கார்ந்திருந்தார் அவரு? மதில் மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கும் போது கேட்கிற வசனம், ஓதப்படுகின்ற வசனம். அந்த வசனம் என்ன? அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அஞ்சி நடுங்குகிற நேரம் வரவில்லையா? எத்தனையோ குர்ஆன் வசனத்தை ஓத கேட்கின்றோம், பயான் கேட்கின்றோம், சிந்திக்கின்றோம், எவ்வளவு பார்க்கிறோம், உள்ளத்துல எங்கே அச்சம் வருது? அந்த வசனம் தானே மாத்திச்சு. இந்த மாதிரி நம்முடைய இந்த குர்ஆனுடைய வசனங்கள் என்பது நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்த வல்லதுங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனோடு சரியான தொடர்பை நாம வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
சும்மா ரமலான்ல ஓதணும் ஓதணும் அப்படி இல்லை, வாழ்க்கை முழுசும் குர்ஆன் தாயா. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்துச்சுன்னா குர்ஆன் தான் பேசணும். வாழ்க்கையில நஷ்டம் வந்துச்சு குர்ஆன் பேசணும். வசனம் தூக்கி போடணும். உமா அப்பா சோகமா இருக்கார், உம்மா சோகமா இருக்கார், கணவன் சோகமா இருக்கார், மனைவி சோகமா இருக்கார், வசனம் தூக்கி யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தாயினு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை கொண்டோம் பொறுமையை கொண்டோம் நீங்கள் உதவி தேடுங்கள், இன்னல்லாஹ் மாஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்கள் இருக்கிறான் அப்படி வசனம் தூக்கி போடணும். ஏதாவது உம்மா வந்து சொன்னாங்கன்னா ஒரு வரலாற்று சம்பவத்தை, குர்ஆன்ல சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவத்தை தூக்கி போடணும். இந்த மாதிரி இருக்குது, அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறானே. அப்பதான் நம்ம குர்ஆனோடு ஒன்றுவோம். குர்ஆன் நம்மளை அழகிய முறையில் வழிகாட்டி சொர்க்கம் வரைக்கும் நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனால் அந்தஸ்துகள் உயர்ந்த அந்த நல்லோர்களுடைய பட்டியலில் நம்ம அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.